நண்பர்களுக்கு வணக்கம். இனிமே வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. மாடு இளங்கறவை மாடு தாங்க. கன்று இன்று சரியாக ஒரு வாரம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 7 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய காளை கன்று தாங்க இருக்குது. நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. செவலை காளை கன்று இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம், மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல வீட்டு வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு பக்காவான சைஸில் இருக்குதுங்க. ரொம்ப பெரிய மாடு இல்லாமல் ரொம்ப சின்ன மாடு இல்லாமல் நல்ல ஒரு பக்காவான சைஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு. ஈத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ போட்டிருக்க கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு அடைச்ச மடி செட்டில் நல்ல ஒரு கறவைவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தற்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து ஒரு 8 நாள் ஆகுன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா 14 லிட்டர் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 7 7 14 லிட்டர் கறக்குது. இந்த கறவைத்திறன் வந்து நீங்கள் நேரில் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாமளும் எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக இளம் கறவை மாட்டை பொறுத்த வரைக்கும் கறந்து பார்க்காம யாரும் மாடு வாங்காதீங்க. ஒரு நாள் இருந்தாலும் 2 நாள் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் உட்காந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. 2 நேரமுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி தாங்க வாங்கிட்டு வரணும். இளங்கறவை மாடாக இருந்தாலும் சரி, கைக்கறவை மாடாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பார்க்காம வாங்காதீங்க. கண்டிப்பாக கறந்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. அங்கே போய் கறக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் நீங்கள் வந்து திருப்பி கூட வந்துடலாங்க. கறந்து பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வராதிங்க. கறந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன திருப்தி வரும். நேரில் போய் பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து மாட்டோட சைஸ் எப்படி இருக்குது, கறவை இருக்கா, காம்பு எப்படி இருக்குது, எல்லாமே வந்து உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விலை பேசுகிறதாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணித்தை வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. நல்லா அடைச்ச மடி செட்டில் இருக்குதுங்க. ஒரு இளம் கறவை மாடு வேணும், ஒரு 13லேருந்து 14 லிட்டர் கறவையில் இருக்கணும், ஹெச்எஃப் கிராஸில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 53,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் SFR college near carnation காலேஜில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. கண்டிப்பாக மாடு போக போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏசியோ டெம்போவோ வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு போகாதீங்க. ஃபஸ்ட்டு போய் நீங்கள் மாட்டை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு டாடா ஏசியோ கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா உங்கள் ஊர்லேருந்து வர கூட வந்து சொல்லிடலாங்க. சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏஸ் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நினச்ச மாதிரியான மாடு அங்கே இருக்குது இல்லை, சைஸில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்துடுது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போகும்போது பஸ்லேயோ டூ வீலர்லேயோ போய் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்க நல்லதுங்க. முக்கியமாக பஸ்ஸில் போகிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா சேஃபுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் ஏற்றிட்டு வரது நல்லதுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதை நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.